செக்ஸ்சஸ் செக்ஸ்சஸ் அது ஒரே ராத்திரியில் ஒரு மனிதனை இந்த டீம் செக்ஸஸை நீங்கள் நிறைய பார்த்துருக்கோம். தயவு செய்து இந்த சக்ஸஸையும் செக்ஸஸையும் போட்டு என்னை கலாச்சிடாதீங்க டீமில். அதுக்காக இப்போ உடனே அதை அப்படியே இங்கேயே நம்ம ரூமுக்குள்ளே அதை அழைச்சிடுறோம். தயவு செய்து எங்கேயாவது நான் பார்த்தேன்னு வைக்கல, வெள்ளை எழுத்த கூட கருப்பு எழுத்தா காட்டும். சில பேரை கருப்பு கண்ணாடி போட வச்சிரும். சில பேரை கருப்பு எழுத்த கூட வெள்ளை எழுத்தா காட்டும். சில பேரை தலையெழுத்தையே ஒரு ராத்திரியில மாற்றி விட்டுரும். ஆனால் இது போன்ற மிகப்பெரிய வார்த்தைக்குரிய இந்த செக்ஸஸ் உண்மையான வார்த்தை என்றால் இந்த உழைப்புக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற ஒரு வார்த்தை தான் செக்ஸஸ் என்கிற வார்த்தை. அந்த உழைப்பை கொடுத்த அனைவருக்குமே இந்த டீம் செக்ஸஸை நீங்கள் நிறைய பார்த்துருக்கோம். நான் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய அனுபவத்தில் ஒரு
அது SUCCESS, நீங்க சும்மா சிரிக்கக்கூடாது. SUCCESS சரிங்களா? ஆமாம், இல்லை ஒருத்தர் சிரிப்பு தாங்கும் கட்சி பச்சு வெளியே வந்துட்டார் சார். மைக் பிரச்சனை.
ஓகே SUCCESS ஓகே நான் ப்ரொனவுன்ஸ் தப்பா பண்ணிட்டேனோ? Thank you. வார்த்தை பாருங்க, ஆணை யானைன்ற மாதிரி இதான் மாநகர காவலில் சொல்லிட்டு இருந்தார் இவர். அதில் வந்து டயலாக் வந்து நானும் முருகானந்தமும் சொல்லும்போது, முருகானந்தமும் நானும் பேசும்போது கதையை மாற்றுவோம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையாகவே நாங்கள் மாற்றணும். அஃப்கோர்ஸ் ஏதாவது இருக்கணும், ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன கிராஃப் இருக்குன்றதுக்காக பேசி பேசி இது எப்படி இருந்தால் இப்படி இருக்கும், அந்த படம் வந்து நகைச்சுவை படம் தான், இதுக்கு இப்படி இருக்கணுன்ற ஒரு வார்த்தை சொல்லி தான் நாங்கள் பண்ணோம். அதுபோல் இந்த படத்தில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு நானூறுக்கு மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்கேன். அதோட இந்த இது போல் SUCCESS விழாக்கள் நிறைய பார்த்துருக்கோம், பிரிவி பார்த்துருக்கோம், பாராட்டுகள் வாங்கியிருக்கோம். ஆனால் இன்னமும் ஃப்ரெஷ்ஷாக இருந்து இன்னமும் இது போல் பாராட்டுகள் கிடைக்கணும் நமக்கு அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் தான் இன்றைக்கும் உங்கள் போல உங்களோட கலந்து ஒரு முப்பத்தோரு வருஷத்துக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை ஆரம்பிச்சது கிட்டத்தட்ட திரையுலகம் எண்பத்தி ஆறில். இங்கே இருக்கிற நிறைய மூத்த பத்திரிகையாளர்களை பார்க்குற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. ப்ரௌட் டு சே சம்திங், இன்னமும் நம்ம இருக்கோம் சினிமாலன்றதான். எனக்கு இன்னும் இப்போ இருக்கிறத பார்த்தா எனக்கு இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு உங்களை நான் கஷ்டப்படுத்தாமல் விட மாட்டேன்னு தோணுது எனக்கு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு நிச்சயமாக உங்களை, ஃபார்ட்டி இயர்ஸ் இல்லை, நிச்சயமாக என்னுடைய ஆதியை நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவங்க ஃபாதரோட படத்தில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். பெத்தராயுடு நாட்டாமை தெலுங்கு. அவரோட ஃபாதரோட ஒர்க் பண்ணி இன்னைக்கு ஜூனியரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நிச்சயமா SUCCESS பண்ணும். அதே போல சத்யராஜ் பையனோட ஒரு படம், பிரபுவோட, திரும்ப அதே சொல்ற பாருங்க, SUCCESS வழங்கும் வாயில சீங்க வச்சிருக்கு, சீங்க வச்சுட்டு SUCCESS வந்து செக்ஸ்சஸ் சொல்லிட்டு இருக்கேன். SUCCESS விட்டுருவான்ற வார்த்தையை விட்டுல. ஆமா, அதே தூக்கி போட்டுடலாம். பழைய தந்தி பாண்டியன் ஞாபகம் வராரு எனக்கு. தந்தியில பாண்டியன் இருப்பாரு, பேசும்போதே வெத்தலை பாக்க ஜப்பால துப்பிட்டு வந்துட்டு இருப்பாரு. தினத்தந்தி பாண்டியன் அப்படிதான், அதெல்லாம் பேசாத நீ அப்படின்னுவாரு. அதுபோல இந்த படத்தோட கெட்டப் வந்து பார்க்கும்போது ஒரே ஒரு நினைவு தான் எனக்கு வருது, வெற்றி வெற்றி நன்றி. அது வெற்றி வந்து அதான் வெற்றினா இங்க நிறைய பேர் வெற்றி மாற வெற்றி மாறன்னு பேர் வச்சிருக்காங்களா, டைரக்டர் திட்டுறன்னு நினைச்சுட்டு போறாங்க, வெற்றி வெற்றின்னு நினைச்சிட்டு. இந்த படத்தோட விளம்பரம் ஃபர்ஸ்ட் டே அந்த அதை ரிலீஸ் அன்னைக்கு பார்த்துட்டு ஒரு விளம்பரத்தை பார்த்துட்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். ஒரு பெரிய நடிகருடைய தகப்பனார், அவர் வந்து இன்னும் இருக்கார், எனக்கு எனக்கும் மூத்த நடிகர்னு வச்சுக்கோங்களேன். படம் பார்த்துட்டு நான் சொன்னேன், இன்னைக்கு நான் தேட்டருக்கு போறேன் சார்ன்னு சொல்லிட்டு இருந்தேன். சார் இவ்வளோ அந்த படத்தை பத்தி சொல்றீங்க, அந்த படத்துல போஸ்டர்ல கூட உங்களை போடலையே சார், உங்க முகம் கூட இல்லையே, நானும் ஒரு பத்து பதினஞ்சு பேரை போட்டிருக்காங்க, உங்க முகமே காணாம அதுல தேடி பார்த்தேன். நான் காலையில ஒரு எட்டு மணி இருக்கும் ஃபோன் எடுத்துட்டு, சார் என்ன are you sure sir அப்படின்னு கேட்டேன். சார் அது ஜோக்கிங் அப்படின்னு. சார் I'm serious sir அப்படின்னாரு. அப்படியான்னு சொல்லிட்டு கீழே போய் இறங்கி பார்க்குறேன், பெருசாக ஆதிக்கு பக்கத்தில் என் முகம் தான் இருக்கு. நான் அப்பவே முடிவு பண்ணேன், பரவாயில்ல நம்ம என்ன சினிமாவில் இருபது வருஷம் இருக்கலாம், இப்படி கெட்ட போட்டு ஏமாத்தலாம் போல இருக்கு, நான் பக்கத்துல இருக்கிறது கூட அவருக்கு தெரியாம இருக்கேன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து உண்மையாவே நடந்த விஷயம் இது. இந்த செய்தியை யாராவது தொலைக்காட்சியில காமிச்சிங்கன்னா அவர் பார்த்து சிரிப்பார். அப்புறம் பார்த்துட்டு ஐயோ இது சாரா, கெட்டப் வேற மாதிரி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக இப்ப கூட கெட்டப் போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் விக்கு மட்டும் தான் வச்சு வந்திருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி SUCCESS நிறைய கிடைக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு திரும்பவும் SUCCESS ஓகே. இது போல இது போல நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரைட், இது போல நிறைய வெற்றிகள் வந்து உங்களை சேரணும். நிறைய வெற்றி வேணும் வாழ்க்கைக்கு, சினிமாவுக்கு. இன்னைக்கு ஒரு படத்தை கஷ்டப்பட்டு எடுக்கிறோம், எடுக்கும்போது அந்த வெற்றி வந்து நம்மை சேருகிற போது மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ எங்களை போன்ற நடிகர்லாம் என்ன நினைப்போம்னா, ஒரு படம் நடிக்கிறோமா, நடிச்சு முடிச்ச உடனே அதை வந்து வெற்றியா இல்லையா, கரெக்டாக சொல்றேன்னா thanks. வெற்றி அடையலைன்னா இன்னொரு படத்து வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். உழைப்பு தான், அந்த உழைப்புக்கு பின்னாலே ஒளிந்திருக்கிற வார்த்தை தான் அந்த வெற்றி என்கிற வார்த்தை. இது யார் கண்ணையும் மறைக்காது, நிச்சயமா தயாரிப்பாளர் கண்ணை மறைக்காது. இந்த படத்தோடைய டைரக்டர் என்னோட அருமை தம்பி சரவணன். இது வந்து எப்படி ஒர்க் பண்ணாங்கன்னா முண்டாசுப்பட்டியில ஒர்க் பண்ணாங்க. டேனி சொன்னது போல என்னோட தகப்பனார் வந்து என் நினைவுக்கு வந்தார் சொன்ன போல, நான் முண்டாசுப்பட்டி கதையை கேட்கும்போது என் தங்கையோட கணவருடைய பிணத்திற்கு பக்கத்தில் நின்று கொண்டிருந்தேன். இப்படி பாடி இருக்கு, இப்படி பார்த்துட்டு இருக்கேன். நாற்பத்தி மூணு வயசு தான் அவருக்கு.
பண்ணாரியம்மன் கோயில் போயிட்டு வந்துட்டு அப்படியே இறந்துட்டார். இளம் விதவையா என் தங்கை நிற்கிறா. நான் பார்த்துட்டு இந்த படத்தை பார்த்து நிற்கிற ஒரு ஃபோன் வருது எனக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து. நான் டேரக்டர் ராம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அந்த நேரத்தில் கதை சொல்கிறார் ஃபோனில் என்கிட்ட. சார் நீங்கள் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்கள் யார்கிட்ட வேலை பார்த்தீங்கன்னு கேட்குற புது டேரக்டர்னு சொன்னார். அதுபோல் நான் திரும்பி அந்த கதையை கேட்கும்போது என்னுடைய மைத்துனருடைய பிணத்தை பார்த்துட்டு இருந்தேன். ஏதோ சொல்கிறார் இவர், ஏதோ சொல்ல வர்றாரு. சரி ஒன்றும் பேசவே இல்லை. இந்த படத்தை நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னேன். யார் ஆக்டர் யார் இருக்காங்க ஒன்றுமே கேட்கல. அந்த படத்தில் தூங்கப்பட்ட அந்த ஒரு நகைச்சுவைக்கான ஒரு ஆரம்பம் அது இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன். நிச்சயமா எனக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த படத்துல வந்து நான் ஸ்கிரீன்ல வரும்போது கை தட்டுறாங்கன்னு டெல்லி பாபு சார் சொன்னார் தயாரிப்பாளர். இது எனக்கு தருகிற கைத்தட்டல் இல்லை, உங்கள் நீங்களுக்கே கைது உங்களுக்கு உங்கள் நீங்களுக்கு கைத்தட்டி உங்களுக்காக கைத்தட்டி கொள்வது. பிடித்த ஒரு நடிகனை நாம் ஏற்றுக்கொண்டோம். உங்களுக்கு பிடித்த நடிகரா நம்ம இருக்கிறோன்றதான் முக்கியமா. உங்களுக்கு பிடிச்ச நடிகரை ஒத்துக்கிறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இது போல நிறைய படங்களை பத்திரிகையாளர் நீங்க இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இன்னைக்கு வந்து நிறைய இந்த படத்துக்கு ஒரு மரியாதை கிடைச்சது. இது உண்மையான உழைப்புக்கு கிடைத்த மரியாதை. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்கள் அனைவரையும் சந்தித்திலே மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் இதுபோல இன்னும் நல்ல படத்தை நல்ல படமா எழுதுங்க, கெட்ட படம்னா நிச்சயமாக அதை மக்களே தவிர்த்துருவாங்க. இந்த படத்துல உழைத்த அனைத்து என்னுடைய சக நடிகர்களுக்கும் அனைவருக்குமே இந்த சக்சஸை கொடுத்த அனைவருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி, தயாரிப்பாளர் இந்த தயாரிப்பாளர் நான் இன்னொரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இரவுக்கு ஆயிரம் கண்கள்னு நானும் அருள்நிதி அடுத்த படம் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். நிச்சயம் அதுவும் வேற பேட்டர்ன்ல இருக்கும். நான் ஒரு ஒரு கதையும் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கேரக்டரை பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இன்னும் யங்ஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன். நாங்க பிஸியா இருக்கிற காலகட்டத்தில் இந்த திரையுலகத்திற்கு யங்ஸ்டர்ஸ்னு ஒரு ஒரு நாலு அஞ்சு நடிகர் வந்தாங்க. அதுல ஒருத்தர் விஜய், இன்னொருத்தர் அஜித், இன்னொருத்தர் அருண்குமார், இன்னொருத்தர் வந்து பிரசாந்த். இவங்க தான் யங்ஸ்டர்ஸ். அப்போ நாங்கள் இருக்கும்போது இவங்க தான் யங்ஸ்டர்ஸ். நாங்கள் பிஸியாக இருந்த நேரத்தில் இப்போ அவங்களோட நம்ம நடிக்கும்போது அப்போ வந்து சரியா நேரங்கள் ஒத்து வராது. நம்ம பெரிய நடிகரோட நடிச்சிட்டு இருப்போம். விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, அந்த மாதிரி பெரிய கார்த்திக், அந்த மாதிரி ரஜினி சாரோட போயிட்டு இருப்போம். இவங்களோட நடிக்க நேரம் இல்லை. ஆனால் இன்றைக்கு நான் ஆசைப்படுவது ஒரு புதுமுக நடிகரோடு கூட நான் இன்றைக்கு என்னை நான் ஒரு புதுமுக நடிகராக மாற்றி இன்றைக்கு நான் நடித்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இதை இன்னொரு இன்னொரு இடத்துக்கு என்னை கொண்டு போய் விடும். அதுதான் மக்கள் இன்னைக்கு ஏற்றுக்கிறாங்கன்றதை உணர்ந்து தயவு கூர்ந்து உங்கள் அனைவருடைய ஆதரவுக்கும் இந்த படத்தை ஒரு சிறந்த படமா உங்களால மட்டும்தான் இந்த படம் உண்மையான வெற்றியை பெற்றிருக்கிறது என்பது நாங்கள் வெளிப்படையாக உங்களுக்கு இந்த வெற்றியை நாங்கள் சமர்ப்பணம் செய்கிறோம் என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதை ஏன் திரும்ப நான் வந்து மைக்கை பிடுங்கினேன்னா, தயவு செய்து இந்த இல்லை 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 அப்படி இல்லை, இந்த சக்சஸையும் செக்ஸஸையும் போட்டு என்னை கலாச்சிடாதீங்க டீம்ல. அதுக்காக இப்போ உடனே அதை அப்படியே இங்கேயே நம்ம ரூமுக்குள்ளே அதை அழைச்சிடுறோம். தயவு செய்து எங்கேயாவது நான் பார்த்தேன்னு வைங்களேன், அப்புறம் தயவு செய்து உங்க வீட்டில் வந்து நான் வந்து உங்களை முறைச்சிட்டு கட்டி பிடிச்சி ஒரு டசன் ஆப்பிள் வாங்கி கொடுத்துட்டு போவோம். அதுக்காக போட்டு வச்சிடாதீங்க.